தீயினால் சுட்ட புண் ஏய்
சுட்ட பொண்ணு உள்ள ஆறு மாதம் நாலு நாள் சுட்ட உங்க வாட
துப்பாக்கு துப்பாய
துப்பாய் துப்பாருக்கு துப்பாய் துப்பாருக்கு தூ மலை தூ மலை
யாதனி யாதனி நீங்கானோ
நீங்க நோதல் அதுல அதுல நீ இல்லைன்னு இருக்காங்க. உதடு உதடு ஒட்டாம சொன்னது
இறந்தார் இறந்தார் அணைய சிரத்தை
திறந்தார் திறந்தார் திறத்துன்னு இருக்காங்க. அடுத்த விஷயம் வேற
என்னை பேச விடு, இல்லைன்னா நீயாவது பேசு.
ஐயோ வேற ஏதாவது
ஒண்ணு பேச இடையில வந்து கெடுக்காத உள்ளம் பெருங்கோயில். அதை தாண்டா சொல்றேன் முதல்ல.
ஊருடமை அதையும் தெல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன் பேசாம. தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவனே சிவலிங்கம் இருக்காங்க. கடவுள் வேற எங்கேயும் வேணா உன் உள்ளத்துல ஆண்டா இருக்கேன், வெளியில தேடாடான்னு இருக்காங்க.
அதான் உள்ளம் பெருங்கோயில்.
அது சொல்லிட்டு முடிச்சுட்டேன்.
ஊனுடல்
முடிச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. வேற வேற படிச்சாலும் யார் இருக்கா போயிட்டு வர சொல்லுவோம். போ போ.
பாலும் தெளிதேனும் பாகும்.
பாவம் பருப்பை விழா குளம் நான் தருவேன் கோலம் சேர்த்து பக்கரி முகத்து தூமணி அணி எனக்கு அடி உங்க சங்கத்தமிழ் மூன்றும் தான் சொல்லி அவ்வை பிராட்டி விநாயகர் பெருமாளுக்காண்டி சொன்னது. நீங்க எனக்கு என்ன சொல்ல போறீங்க?
அதை ஏன் சொன்னா பாலும் தெளிதேனும் பாகும் பரப்பு இவை நாளும் கடந்தது.
தேஜர கடமை திருப்பி திருப்பி அதே ஓடிக்கிட்டு
ஆனா ஒண்ணு சொல்லி எனக்கு விவரம் சொல்றது இல்லையா?
சாமி, இவ்வளவு நேரத்துல நீங்க முடிச்சுட்டு உள்ள போயிருக்கணும். உங்க மரியாதையை காப்பாத்திக்கிட்டு இவ்வளவு தோட்டி கை தட்டி ரசிக்கும் போது தெரியல இதுல யார் ஜெயிச்சதுன்னு.
இதுவரையிலும் உங்களுக்கு நல்ல பெருமை.
எனக்கு எப்பவுமே நல்ல பேர் தான்.
இந்த பேரோட நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன் நானு.
எனக்கு என்னமோ உங்க பேரை நான் அன்னைக்கு ரிப்பேர் ஆக்கி விடுவேன்னு பாக்குறேன்.
சித்திரமும் கைப்பழக்கம் செந்தம்
சென்றது ஒரு வாய் மறுத்தது ஒரு குடி மனப்பழக்கம் இருக்காங்க.
தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை.
தந்தை செல்வி சமுத்திரமில்லை ஆயிரம். இது சினிமா பாட்டா போட்டாங்க பொண்ணு பாடி
இருந்தா நாலோரோட இருக்கணும்.
போனா நாலு பேர் பாதையில போகணும்.
மாதா பிதா
அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் திருஞான சம்பந்தர்னு இந்த நாலு பேர் பாதையில எப்படி போங்க?
மரத்தை வாச்சிட்டு பார்,
மனிதனை நேசித்து பார்.
சபை அறிந்து பேசு,
சமயம் இருந்து பேசி சில சமயம் பேசாம இரு, பேசாம இரு.
சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சபை பேசு.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
நல்ல ஆறை காம வந்து
நலமக்கள் நல்லா சொல்லிருப்பார், அவரோடு கூட இணங்கி இருப்பேன் என்று இருக்காங்க. அடுத்த விஷயம்
இப்ப நீ எதை நீ பேசணும்? கார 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 காவலோடி கான்.
காவலோடு காவலர் போற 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 ஏன் மாற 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 நாமே ராம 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 நாமே ராமத்தை போட்டு உள்ள அனுப்ப போறேன். பாப்பா
நான் தெரிஞ்ச பூரா நான் படிச்ச பூரா நீ படிச்சு வச்சிருக்க.
உனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும். நீ ஆரம்பிக்கிற நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீ
தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொர்மிக்க மந்திரமில்லைன்னு சொன்னே. முதல் முதலில் நம்மை உலகிற்கு ஈண்டெடுத்து கொடுத்தவர் யார் தெரியுமா? தாய். அந்த தாய் என்ன சொல்றோம்? அம்மான்னு சொல்றோம். என்ன சொல்றோம்? அம்மா.
என்ன நீங்க சொல்ற நான் சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன்னா அதை சொல்றேன். படிச்சிருக்க. தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை சொன்ன ஒண்ணு சொன்னீங்கல்ல. ஈண்டெடுத்தவர் யாரு? தாய், அம்மா.
அம்மா
ஈண்டெடுப்பதற்கு காரணமாக இருந்தவர் யார்? தந்தை, அப்பா. எப்படி சொல்லுவோம் சொல்லுங்க?
அப்பா நீங்க
தம்பி உடையவன் படைக்கு அஞ்சான். தம்பிக்கு முதலிலே பிறந்தவனை அண்ணே. என்ன சொல்றோம்?
அண்ணே அண்ணே
அண்ணே. அண்ணனுக்குன்னு ஒருத்தன் என்ன பேர் வந்து தம்பி ஒருத்தன் இருந்தா தானே அண்ணன். அப்ப தம்பி சொல்லுங்க.
தம்பி அக்கா தங்கச்சி அத்தை மாமா சித்தப்பா சின்னம்மா
அக்கா, தங்கச்சி, அத்தை, மாமா, சித்தப்பா, சின்னம்மா, தத்தித்தா தாதுது தூதுதி தத்துதி துத்தி துதை துதை தாதுதுதி தித்தி ததித்தி தாததி தித்தி தத்தாதோ தித்தி ததா. சொல்லுங்க.
நீட்டா இருக்கு.
நீட்டமா இருக்கு, குட்டியா இருக்குன்னு பேச்சாதே.
இன்னொரு சொல்லியா?
ஏய், நீளமா இருக்கு குட்டியா இருக்குங்கிற பேச்சே கிடையாது. என்ன சொல்றா திருப்பி சொல்றா.
ஏப்பா என்னமோ தின்ன, என்ன சொன்ன? ஆமா தின்ன.
ஏய், என்ன சொல்ற சொல்றா.
இன்னொரு தாட்டி சொல்லியா? சொல்லுவோம். இன்னொரு தாட்டி, இன்னொரு தாட்டி சொல்லி.
இன்னொரு தடவையா? ஏன்னா பாலும் தெளிதேன்னு சொன்னோன்னே ஏயா தேஞ்சரக்கார மாதிரி ரெண்டு தடவை சொல்லணும்னு சொன்னவன் யாரா? நீ தானே சொன்ன. அப்ப ஏன் இதை ரெண்டாவது தடவை சொல்ல சொல்ற?
நீ இன்னொரு தாட்டி சொல்லியா? சொல்லு.
உள்ளம் வரும் கோயில் ஊர் ஆலயம்.
இன்னொரு தாட்டி சொல்லியா?
ஏ,
ஏ நீ இன்னொரு தாட்டி சொல்லி, எனக்கு தெரியாத சொல்லுவோம்ல.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
நான் எருமை மாடு பழம் சூடு வாங்குவேன்.
நல்ல மாடியாடா எரும மாடு மேல சொல்லலாமாடா? எரும மாடு பல சூடு வாங்கன்னு சொல்லலாமா?
நீ சொல்லியா? நான் சொல்ல மாட்டேன்.
தத்தித்தா தாதுது தூதுதி தத்துதி துத்தி துதைதி துதை தாதுதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தித்தாதோ தித்தித்த தாது சொல்லிய
ஆஹா, தெரிஞ்சு போச்சு. சும்மா நிப்பாட்டியா? இவன் நேரம் எடுத்த பேரை நீ கெடுக்கிற காட்டி பார்த்துக்கிட்டு இருக்க. இப்ப நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன?
தத்தித்தா தாதுதி தூதுதி
துருத்தி துருத்தி ஆளை பார்த்து துருத்திக்கிற அந்த துருத்தியெல்லாம் வேற ஆள் பாருங்க. அந்த துருத்தி எனக்கு தெரியாது. நீ வேற ஏதோ துருத்தியா சொல்லியா? நீ வேற துருத்தியா சொல்லியா? துருத்தி அந்த தருத்தி திருச்சி திருச்சி திருச்சி
தாதுதி தூதுதி தத்துதி துத்தி துதைதி துதை தாதுதி தித்தித்த தித்தி
திருச்சி எல்லாம் தருத்தி. நீ வேற சொல்லு, எனக்கு தெரியாது.
உந்தன் சங்கு சேகடி தொண்டட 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 தங்க கோபுர தக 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 கற்பூர வாச கம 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 கொண்டுமே நோக்கும் தண்டபாணி தெய்வமே சொல்லியா?
இவன் தங்கி சேனத்துல கண்டுல முண்டுல சுண்டுல ஆஹா, இதுவும் கெட்ட வார்த்தைனா? இப்ப என்ன தண்டை நோய் தெய்வங்கிற?
தண்டபாணி தெய்வமேடா.
நீ தண்டை நோய் தெய்வம்.
உந்தன் சங்கு சேகடி தொண்டட தொண்டட
சங்குனா என்னன்னு தெரியாதா எங்களுக்கு?
சங்க கோபுர தக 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 கற்பூர வாச கம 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 கொண்டு போய்
சங்கு தண்டனை கிடக்குற, தன கிடக்குற, தண்டனை கிடக்குற. நீ வேற சொல்லி அதெல்லாம் என்ன வாய்க்குள்ள நுழைய மாட்டேன்.
ஆடும் ஒருவேள் அனிசிய வல்லனா போனமணியா இணையாயவாய் தேடும் சேவ முனி செல்வே சாதும் தனியான சகோதரி உருவாய் அருள்வாய் உளவாய் இளதாய் மாறுமாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் அருள்வாய் குகனை சொல்லுங்க.
முத்தித்திரு பத்தித்திரு அத்திக்கிற சத்தித்திரு முத்துக்குரு முத்துக்குரு என்ன போதும் முக்கல் பட மக்கள் முத்துக்கிற ரத்துக்கிற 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 கடற்கரை நெத்துக்கிற ரத்துக்கிற ரத்துக்கிற ரத்துக்கிற
முத்தை திருபக்தி திரு அத்தைக்கிற சக்தி திருவரம் முத்துக்குர் வெத்துக்குருவரை இடம் போதும் முக்கற்பர் மக்கள் சொல்லி முப்பது கற்பித்து முப்பத்தி மூணு தமிழ் மணி மேல பத்து திரு நத்தக்கலைகள் ஒட்டைக்கை மட்டும் பொழுது வட்டப்பது வட்டம் தீர்வாய்
இனவாதம் இந்த புள்ள பூச்சிக்கு ரெக்க முளைச்சுக்கிட்டு போச்சு. என்ன
பக்தர்கள் கத்தைக்கலை வச்சை மெச்சி தருவர் அச்சித வச்சி தருவது நாளே தித்தித்திய ஒத்த பரிவரை நித்தம் ஒரு வைத்து போய் சிக்க நடிக்கல்கோடு திக்கப்பரி அட்டப்பரி தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்தப்பவருக்கு திரிகிரகம் எழுவதும் கொட்டக்கலை மீர் உக்கு குகு உக்கு குகு குகு குத்திப்பறை வெக்கப்படிகிற முதுகு கொற்பட்ட நட்பட்ட உனை வெட்டி பண்ணிட்டு குத்துப்பட ஒத்தப்பரவல பெருமாளே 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 சொல்லியா?
தெரியும். முத்துச்சர் பத்து அத்திக்கிற சத்திச்சர முத்துக்குரு முத்துக்குரு ஓதம் அத்திக்கிற சத்திச்சர முத்துக்குரு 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 ராசாவே ராசாவே ராசாவே.
அது என்னடா கடைசியில ராசாவே ராசாவே
ஏன் நீ சொல்லும் மட்டும் கடைசியா உன் பேரு பெருமாளே பெருமாளே பெருமாள் வந்துச்சுங்க. எங்க பேர் ராஜாவே ராஜாவன் வரக்கூடாதா? நீ சொன்ன ராஜா சரியா போடுவ.
நான் சொன்னது முருகப்பெருமானே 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 சொன்னா
நான் ஆறுமுக ராஜாவே ராஜாவே எவ்வளவு போல இருக்கா காலைல குறைஞ்சிருக்கும் கொஞ்சம்
அதிலும் கூட பிழை இருக்கிறது. மொத்தமா உனக்கு குறைக்கிறாங்க. அது என்ன முக்தை தரு பக்தி திருணைய அத்தைக்கிற சக்தி சரவண முத்துக்குருவத்துக்கு என ஓ ஓதம்களா என ஓதும்.
ஓதம் அந்த ஓதத்துல
ஏ என ஓதும் என ஓதும் சொன்ன
சும்மா
என ஓதும்னு சொல்றாங்க.
அதே மாதிரி தான் முருகனுக்கு பிடிச்சி சொல்லி வச்சாங்க. சச்சி நோக்க சரண பவன சித்தருக்கு எங்க வேலை கட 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 கடை கடைக்கா புடு புடு புடுக்கான்னு இருக்காங்க.
காணாமல் வேணவளாக தரமானால் கட்டாமல் கூட அவன் இருக்க கூடாது. நான் அவர் பேச்சு பேச்சு பெருமொழி வந்த கீச்சு கீச்சு கிளி நிலை இப்படி அப்படின்னு சொன்னாரே.
அதே மாதிரி இப்படி சொல்லி வச்சிருக்காங்கல்ல, எப்படி சொன்னாங்க? குட்டுக்குள்ளே குள்ள வயிறு வெள்ளி முக்குடை விநாயகனை சரணம் சொல்லி அவங்க அண்ணன் சொல்லி வச்சாங்கல்ல.
காண கண்கு சொல்லி ஐயருக்கு அனுமான கோயிலுக்கு வருகிறது மிக்க நின்மலா பட்டிருக்கிறது ஐயோ அன்பில் அன்பு அமுதை போல் என்று பாடினாரே.
காண மயிலாட கடன் வந்து மேலாட வாங்கி கொண்டாட நாயகர்கள் திண்டாட வழியை கிடக்காரு எழுதி வச்சிருக்காங்க.
குமாகி கட்டகை தண்ணிக்குமா அவைய நல்லா சபை நடுவே நீர்த்துறை வாசல குறிப்பறிய மாட்டாதவன் நண்பரவன் பாடினானே.
என் பேர் மடையப்பா இளவட்ட நடையப்பா என்னண்டாலும் சின்னிட்டு வடையப்பான்னு சொல்லியிருக்காங்களே.
சித்திரமகை பழக்க செந்தமிழ் நாப்பழக்க வைத்தவர்கள் மனப்பழக்க நித்தமலை நடைப்பழக்க நட்பும் தைரியம் கொடி பிரமிக்கிறோம் என்று பாடியிருக்கின்றார்.
கேட்க கேட்க கிளைகள் கேட்க நோக்க நோக்க நொடி நோக்க பார்க்க பார்க்க பாக மறுபடியும் தாக்க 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 தலைவன் இருக்காங்களே.
கற்பூர பாத்தி விட்டு சூரியன் போட்டு கபடி பாய்ச்சி குற்புற வழி நினைத்தாலும் அதன் குணத்தை பொருந்த காட்டும் சொற்பதற்கு அறிவின வரம்பு சொல்லினார். அப்போதும் வாழாதவர் கவல்குணை மேலாக நடக்குமாப்பா.
நீலார கடன் கொடுத்த கடை வாங்கி நீலா கொடுத்த நீலார கடன் கொடுத்த கடை வாங்கி நானா கொடுத்து நீலார கடன் கொடுத்த நேத்தெல்லாம் ஒரு புல்லு கொடுத்தாங்க. நீலார கடன் கொடுத்தா நிற்கிறேன் கட்டில கூட கண்ணில் காமிக்கல. வாழ்த்துதுவே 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 இருக்காங்க.
சொல்லி செய்வார் செய்தார் சொல்லாமலே செய்வார் வரியா சொல்லி செய்வார் கேளு. நல்ல குணமாலை வைக்கிறார் பராமாவை பாதியை பாடுவானானே.
நீலா நீலா ஒருவன் இல்லாமல் ஒருவன் மலை மீது ஏறுவோம் பாதிப்பு கொடுத்தோம் பாதி பழம் ஒண்ணுதான் பாதி பழம் எப்படி இருக்காங்க.
சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்லி உணர்ந்து விட்டால் சொரணைகளை சுருக்கெட்டு சொல்லடி படுவார் தாமே என்று பாடினானே.
கொடுத்தாலா கொடுத்தா யாருக்கா கொடுத்தா உனக்கு கொடுத்தா ஊர்ல
வித்தனை மத்தனை வேளத்தில் பட்டரும் கோல் பஞ்சில் பெறாது நெற்றிருப்பு பாறை கிடைக்கும் பறை பசுவரத்தில் ஆணி வேறு கிடைக்கும் சொன்னானே.
ஏன் வச்சு மாட்டீங்களா சொன்னது ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா இந்த அலுவா ரூம் போட்டு அடிப்பால் பையன் தும்பால் பையன் இருக்காங்களே.
வெம்புவால் உழுவால் பொய்யே மேல்விழும் தழுவால் பொய்யே தப்பனும் திம்பால் பொய்யே சாகின்றே நிம்பால் பொய்யே அம்பிலும் கொடிய கண்ணால் ஆயிரம் சந்தையாலே நம்பிட பேரும் ஆயிரம் கடையாவர் என்று பாடினது.
ஆச்சா சரி விடியா. ஐயா தனக்கண முழங்கராஜே ஜெய பாரத பாகிரத ஜெய ஜெகராஜா இந்து மர மர மாமியார் தீ போட்டாரு தும்பா ஜெய காக்கமே குச்சி குச்சி ஓத்தாங்க இந்தி கேள்வி
குமுதமிட்ட குறவை குத்தல் திமுதமிட்ட திரியும் துமித ஊருவ வானது அமுதம் என்னும் மொழி முன்வா ஆசையால் பாடினானே.
கார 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 காவல் நோனி காவலன் போற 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 நோனி புண்ணியன் மாற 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 மாமியார் ஏறவே யார் யார் யார சரக்கு போட்டு தூங்க வேண்டியிருக்காங்களே.
ஐந்தில் ஒன்றுபட்டால் ஐந்தில் ஒன்றை தவிர ஐந்தில் ஒன்றாக ஆரியர்க்காக ஐந்தில் ஒன்றுபட்டு அணங்குகின்ற ஐநானூரில் ஐந்தில் ஒன்று வைத்த தமிழை அழித்து அவன் ஆஞ்சநேய பெருமாள் சொன்னானே.
ஐயா ஐயா மறிக்கந்த மல்லிகை போய் மாமனுக்கு புழுக்களையா சொல்லி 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 இருக்காங்க இப்படியா.
ஆரியான் மல்லியனையே அவன் ஆதிவரை மணித்தாவே பூலியான் முறை புறமர் தோச்சலை கூட்டுகிற நானே அகல நிலவென்று பாடினானே.
ஐயா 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 ஆனந்தமே ஐயா ஐயா பெருந்திருமே ஐயா ஐயா ஒண்ணு போய் பெரிய எம்சி எடுத்துக்காங்க முடியா.
மங்கே ஒரு மங்கை மார்பில் அணி யாருமே பொங்குகிற பொறுக்கையிலே திங்களும் செய்த தெய்வத்திற்கூட ஏறிய மாமை இறங்கிற பாடினானே.
டியாலோ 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 ஏத்தா தீஞ்சார் ஒத்து சரி ஒன்னு சொல்லி தரேங்க. அதுக்கு சாஞ்சா சாஞ்சி சாய கடி இல்லாட்டியா குச்ச கடி.
பாரிசுமா வடரே வங்கிக்கு வீரந்த மெல்லவே ஈரமதில் சந்திரையால் பூணும் திரு ஆபரவன் அஞ்சுரையா தூர நலவென்று பாடினானே.
வாடிய கப்ப கலங்கே வாடிய கப்ப கலங்கே வாடிய கப்ப பொழங்க.
நெல்லுக்கிரத்தை வாய்க்கால் வழியோடி உள்ளுக்கு வாங்க விஷயமா சொல்லுவாங்க நல்ல ஒரு ஒரு அவர் ஒருட்டி எல்லோருக்கும் மிக மறை என்று பாடினானே.
ஐயோ அக்கா எங்கே கிளம்பிட்டியா? சரி போயிட்டா உனக்கு என்ன அவசரம் என்ன போயிட்டு சீக்கிரமான்னு சொல்லிட்டேன்.
துப்புர சமாதானத்தை அலைய வஞ்சனம் ஒப்புற கிழமை ஓல் செய்யும் போது கற்பகம் சார்ந்த முறை கடந்த இரண்டு வைத்து அப்புறம் ஒரு விட்டு அங்கே யாத்திரை பார்த்தாண்டு பாடினானே.
அட விடியா தெரியாம சொல்லிவிட்டேன்
ஆளகால விடத்தினமா ஆற்றி முறை காற்றினமா கோலமாவது யானை நம்மள கொள்ளு வெங்க முடிக்கணும்னா கால நான் விடுதோம் எல்லாம் மரபு சேவையை மாதம் தெருவில் இருந்து தயங்கி பாரு.
சாமி.
சாமியில தேடி போனதாங்க முடியை பார்க்காம பூலோகத்தி வந்தானே. அந்த பெருமை யாருக்கு கிடைச்சது உங்களுக்கு தெரியுமா? முதல்ல இல்லை என்றால் அன்பு இல்லை, ஆசை இல்லை, அழகு இல்லை, எவ்வளவு நல்லா இல்லைங்கிறது தெரியுமா?
அது இல்லையா வேணாம் ஐயா.
வேண்டாம் என்பது அடியும் உணவும். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவான தெய்வத்தினுடைய திருவடியை சொன்னாங்களா இல்லையா? முதல்ல உடம்புடைய மனிதனுடைய உடம்பே சும்மா காயமேது உயிரா அதனை காற்றது உயிரா மாயவனா குய்வ செய்த மண்பான தலையிலே நெய் வைக்கியவா இட்டமுடன் எந்தலையில் இன்னபடி என்று எழுந்து விட்ட சிவன் சென்று விட்டாலோ முட்ட முட்ட பஞ்சமே ஓடி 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 உட்கார்ந்த ஓடாமல் நின்றிருந்த தவம் செய்தவன் உட்கார்ந்த தோசை வால்மீகி.
அட சும்மாதையா ஓடலையா ஐயா. அட எந்திரிச்சு தொலைஞ்சிட்டான்
ஆனால் உட்கார்ந்திருந்தும் எழுந்திருந்தும் வழங்கினானே மகாவிஷ்ணு பக்தராஜ.
எப்பா என்ன அப்பா
அப்ப நிலந்துண்ணி ஆத்தா மனை வீதி ஒப்பரிய மாமனது உள்கிறி சப்பைக்கா பெருவிட்டாங்க. என்ன நெஞ்சில இடத்தை வச்சா மகாலட்சுமிக்கு மகாவிஷ்ணு இடத்தை கொடுத்தானே நெஞ்சிலே கீழே இங்கும்
ஒரு நாள் பேசுற உட்காந்தா பேசுற நெஞ்சில கை வைக்காம பேசுற குஞ்சில கை வைக்க.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு
ஆனா விடிய அவனுக்கு அவன் குஞ்சு பெருசு வேயா
என்ன அதுவா குஞ்சு என்றால் அட்டசம் என்ற முட்டையிலிருந்து உருவாக்கப்பட்டதா? அதுக்காக விவரம் சொன்னேன்.
கும்பிடுறியா?
வணக்கத்திலே ஐந்து வழக்கு மேகா நமஸ்காரம், துபாங்க நமஸ்காரம், சிரியா நமஸ்காரம், சாஸ்தா நமஸ்காரம், பந்தா நமஸ்காரம், ஐந்து வகை நமஸ்காரம்.
இந்த மைக் ஆஃப் பண்ணு.
உன்னுடைய நன்மைக்காகவும் என்னுடைய நன்மைக்காகவும் நன்மைக்கு நீ இங்கு வந்தமைக்கு இது இங்கு வந்தமைக்கு வந்திருக்கின்றாய் கடமைக்கு இதுவே கடமை. வாயை போத்தினா
அடங்க
தம்பி உள்ளே அண்ணன் உள்ளே சொல்ல தம்பி போத்தினாங்க வாய அண்ணனுக்கு தம்பிக்கு வந்து சண்டை.
என்ன போடு
அதனால தம்பிக்கு ஒரு பெருமையை கொண்டார்கள்.
தேவை மச்சரான்னு கேட்கிறேன்.
தேவை தேவை என்று தேடி போனால் தெய்வத்தை நோக்கி ஒருபடி எடுத்தால் தெய்வம் உன்னை நோக்கி பலபடி இறங்கி வருவாரு. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. பேசாம இருந்தா பேசுவேன்.
என்னை என்னதான் பண்ண சொல்ற? ஒண்ணு பேர வண்டியா அட போய் தொலைஞ்சிருச்சு வந்த ஒண்ணு நீ வேற.
இரவிலே தெற்கு போக திரும்பி அடிக்க வேண்டும். அது கூட அடிக்க வேண்டும் என்ற காரணம் என்ன? துப்புவதை எச்சில். மனிதனோட உடம்பில் எப்போது எச்சில் வெளிப்படுகிறதோ அந்த எச்சிலை சாப்பிட்ட அதனால ராதாகிருஷ்ண மந்திரம் சொல்லக்கூடிய மந்திரத்தை பெறுவதற்கு காரணமாக இருந்தது எச்சில் சாப்பாடை சாப்பிடுவதற்காகத்தானே. அதற்காகத்தான் தண்ணீரும் காவிரியை தார்வேந்தன் சோழனை மன்னாவதும் சோழ மன்னலமே பெண்ணாவாய் அன்பில் சிலம்பி அல்லவிந்த தாதனையும் செம்போர் சிலம்போ சிலம்பு அப்படின்னு சொல்லி
அது சிலம்பு இருக்கட்டும். ஏன் ஏன் புலம் போட்டுக்கிட்டு இருக்க?
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ நான் குடிக்கும்போது நீ ஏன் பேசுற?
தண்ணி நான் பேசிக்கிறதுக்கு நீ என்ன இடையில போய் குடிக்கிற? முதல்ல நான் தண்ணி எல்லாம் குடிக்கிறது இல்லை, நீங்க வச்சுக்கோங்க.
சரி நீ கொஞ்சம் குடி, என் கூட சரி பழகிக்க.
ஏய் தண்ணி குடிக்கிறது நானே சொல்றேன் கேட்டா முதல்ல.
சரி வேற என்ன வேணும்?
வீரான அவான வியான உதான சமான நாகன்.
அது இனி இனி வண்டியில போறப்ப குடிச்சிக்கலாம் பீரெல்லாம்.
ஏய் பிராணன் அபான வியான உதான சமான
வாய் ஓ வாய வண்டியா குடி ஏத்தி குஞ்ச.
வேணாம்.
குட்டி
வாயத்திருந்தால் மூடாமல் இருந்தது ராமாயணத்தை கபந்தம் மட்டும்தானே. அவன் தானே வாயத்திருந்தா மூடாம இருந்தான். ஏன் மூடாம இருந்தானா இவனுக்கு தலை என்பது இருக்காது, வயிற்றிலே பெரிய ஒரு வாய் இருக்கும். இந்த வாய் கைகள் எவ்வளவு நீட்டிருப்பா வரக்கூடியவர்களே. இந்த கபந்தனுடைய கதை என்பது
நீ தண்ணி குடிச்ச.
இந்த கபந்தனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, தலை என்பது இருக்காது, வயிற்றிலே பெரிய ஒரு வாய் இருக்கும். ரெண்டு கையை நீட்டிருப்பான், வரக்கூடியவர்களை பிடித்து இல்லை உள்ளே அனுப்புவான், மறுபடியும் பிடிப்பான் உள்ளே.
அப்பா நீ அன்னைக்கு இப்படி நீட்டி நீட்டி இங்கே வர கொண்டு பொறுத்துக்கிட்ட இல்லையா? நீ நீட்டினதெல்லாம் போதும்.
வேற ஏதாவது நம்மகிட்ட கேட்பேன்.
நான் கேட்பேன், நீ ரொம்ப நீளத்துக்கெல்லாம் பேசக்கூடாது.
அது மகா
இந்த மதுரைத்தான் சொல்றேன். ஏயா நீ வாயத்தை தான் உடம்பு படி கோடி பேர் உன்னை பின்னாடி வரட்டு மதுரை போய் நல்லா
சிவன் ராத்தில இருந்து நான் வரிசையில நாடகம் இருக்கு, உன்னை நிப்பாட்டாம விடுறது இல்லையா?
நான் பொய்யா சொன்னேன், இப்ப நிப்பாட்டிட்டு தானே இருக்கிறேன்.
உன் பேரை நான் ரிப்பேர் ஆக்காம விடுறது இல்லையா?
பேரு என்ன சொன்னேன்? உன் வண்டிய காதுல விழுற
உன்னை அசிங்கப்படுத்தாம விடுறது இல்லையா?
அது ஒண்ணு இல்லையா, வேற ஆளு.
இப்ப நீ தான் சொன்னீங்க வேகமா.
அது போன வாரம்.
இதுவரையில கை தட்டினாங்களே மரியாதை உள்ள போயான்னு சொன்னது
அது என்ன இல்லை, நான் இல்லை,
யார உள்ள போன்னு சொன்னீங்க நீங்க?
அது சொல்றாங்க
பெட்டிக்காரு கூட்டாக்காரு பூரா வெளில போங்க உள்ள போங்க அப்படின்னு சொன்னீங்களா?
ஒண்ணு கடி ஒண்ணு கடிக்க போச்சுன்னு நாருது.
அதான் நரர் என்னும் பதம் நாரதர் பற்றி நாரதர் வேற ஏதாவது நீங்க
கேட்பேன், கேட்கறதுக்கு ஆமா இல்ல இல்ல அது மட்டும் ரொம்ப இதெல்லாம் இப்படி எல்லாம் வேண்டாம். கேட்கறதுக்கு ஆமா இல்ல இல்ல சாமியா
ஆமா இல்ல
இல்ல அது இல்ல ஆமா ஐயா அது இல்லையா உங்க அப்பா இல்ல இருக்கிறாரு.
வேற எந்த சொல்லடா? ஆமா வேற எது இல்ல? ஆமா இல்ல ஆமா நீ ஆமா இல்ல நீ சரி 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 சொல்லு.
ஐயோ நான் இல்ல. என்ன என்ன குழப்பிக்கூடாது, நான் பைத்தியம் இல்லை கொஞ்ச நேரத்துல. ஏன் நீ உங்க அப்பா பேரு பிரம்மா.
பிரம்மா. ஆமா
பிரம்மா
ஆமா
உங்க அப்பா பேரு பிரம்மா தானே?
பிரம்மா. ஆமா.